ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். சமயபுரம் மாரியம்மனே உலக உயிர்களின் நன்மைக்காக இருபத்தி எட்டு நாட்கள் கடுமையாக இருக்கும் பச்சை பட்டினி விரதம். கேட்ட வரம் கிடைக்க அம்பாளுடைய விரத நாட்கள்ல நாமும் விரதம் இருக்கும் முறை, அம்பாளை வழிபடும் முறை, பச்சை பட்டினி விரதம் பிறந்த கதை, பூச்சொரிதல் விழா நடத்த காரணம், கேட்டாலே புண்ணியம் கிடைக்கும் சமயபுர அம்மனின் வரலாறு. நாம நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த சமயபுர மாரியம்மனை நினைத்து நாம தான் விரதம் இருக்கணும். ஆனா உலக மக்களுடைய நன்மைக்காக சமயபுர மாரியம்மனை இருபத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய திருவிழா தான் இந்த சமயபுரம் மாரியம்மன் பச்சை பட்டினி விரதம். இந்த விரதத்தை பற்றிய விவரம் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கும். தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவுல சமயபுரத்தாலை குறித்த முழு தகவலுமே வந்து கொடுத்திருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சமயபுரத்தாலே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில வந்து துவங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைவு பெறும். சமயபுரத்துல வழக்கமா அம்பாளுக்கு தினந்தோறும் ஆறு கால பூஜையில் ஆறு தளிகை நைவேத்தியமா வந்து வைக்கப்படும். சமைத்த உணவுப் பொருளை தான் தளிகை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல, அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த பச்சை பட்டினி விரதம் மார்ச் ஒன்பதாம் தேதி முதல் ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை மொத்தமா இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாள் வந்து எதுவும் சாப்பிடாம பட்டினியாக உலக மக்களுடைய நன்மைக்காக விரதம் வந்துட்டு இருக்காங்க. இதை தான் பச்சை பட்டினி விரதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவா நைவேத்தியம் வைக்க நம்ம வந்து பாத்தீங்கன்னா சமைத்த உணவுகளை வந்து பயன்படுத்துவோம். ஆனா இந்த இருபத்தி எட்டு நாளும் அம்மனுக்கு வெறும் இளநீர், பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, கரும்பு, பல வகைகளை தான் நைவேத்தியமா வந்து படைப்பாங்க. இந்த இருபத்தி எட்டு நாள்ல வரக்கூடிய ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பூச்சொரிதல் திருவிழா விமர்சையா வந்து நடக்கும். இந்த பூச்சொரிதல் விழாவுல மக்கள் பூக்களை கொண்டு போய் மாரியம்மனுக்காக வந்து கொடுப்பாங்க. அப்படி நாம கொடுத்த பூவை மாரியம்மனுக்கு சூட்டும் போது நல்லது நடக்கும் அப்படின்றது மக்களுடைய நம்பிக்கை. இது நீண்ட கால நம்பிக்கையா இருக்கு. இந்த வருடமும் ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச்சொரிதல் திருவிழா வந்துட்டு நடைபெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய அந்த ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான தேதிகள் குறித்த விவரத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, மார்ச் பதினாறாம் தேதி, மார்ச் இருபத்தி மூணாம் தேதி, மார்ச் முப்பதாம் தேதி, ஏப்ரல் ஆறாம் தேதி. இந்த ஐந்து தேதிகள்ல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையிலும் பூச்சொரிதல் விழா வந்து நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமையில சமயபுரம் மாரியம்மனை நேரில் போய் தரிசனம் செய்யறது வந்து சிறப்பு. அப்படி நேரில் வந்து போக முடியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே அம்மனோடு சேர்த்து நாமும் விரதம் வந்து கடைபிடிக்கலாம். இந்த இருபத்தி எட்டு நாளும் விரதம் வந்து இருக்கலாம்.
இருபத்தி எட்டு நாளும் விரதம் வந்து இருக்க முடியாதவங்க இந்த ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமாவது விரதம் வந்துட்டு இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாதுங்க, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு இந்த மூணு நாட்கள் மட்டும் கூட நீங்க விரதம் இருக்கலாம். தொடர்ந்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்க முடியாதவங்க ஏதாவது ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு அப்படின்னு மூன்று நாட்களுக்கு மட்டும் நீங்க விரதம் இருக்கலாம். அது கடைசியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையா பார்த்தும் நீங்க வந்து தேர்ந்தெடுத்து விரதம் வந்து இருக்கலாம். உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இந்த விரதத்தை நீங்க வந்து அனுஷ்டிக்கலாம். இல்லைன்னா இந்த ஐந்து ஞாயிற்றுக்கிழமையில ஏதாவது மூணு ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் கூட நீங்க விரதம் வந்துட்டு இருக்கலாம். அம்பாளோடு சேர்ந்து நாமும் விரதம் வைத்தோம் அப்படின்னா நாம வேண்டிய வேண்டுதல் இந்த இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ள பலிக்கும் அப்படின்றது நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. சரிங்க, இந்த விரதத்தை நாம எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவப்படம் இருந்தா தினமுமே வாசனை நிறைந்த பூக்களால அம்மனுக்கு அலங்காரம் வந்து பண்ணணும். தினமும் காலை அல்லது மாலை நேரத்துல, அதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ மாரியம்மனுக்கு இளநீர், உப்பில்லாத நீர்மோர், துள்ளு மாவு, பழ வகைகள் இப்படி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி வந்து காமிக்கணும். விரதம் இருக்கிறவங்க இந்த நெய்வேத்தியத்தை மட்டும் வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த விரதமானது மார்ச் ஒன்பதாம் தேதியே வந்து தொடங்கிடுச்சு. இந்த வீடியோவை எப்போ வந்து பாக்குறீங்களோ அன்றைய தினத்திலிருந்து கூட நீங்க இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க இந்த விரதம் வந்து கடைபிடிச்சுக்கலாம். கடைசி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூட கடைபிடிச்சுக்கலாம். தொடர்ந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த விரதத்தை நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். என்னைக்கு இந்த விரதம் வந்து ஆரம்பிக்க போறீங்களோ அன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை காணிக்கையா அந்த மஞ்சள் துணியில வைத்து முடிச்சு வந்து போட்டுக்கிறீங்க. இந்த முடிச்ச உள்ளங்கையில வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய வேண்டுதலை அந்த சமயபுரம் மாரியம்மனுக்கிட்ட சொல்லி இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அம்மனுடைய பாதத்துல அப்படியே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய திருவுருவப்படத்துக்கு முன்னாடி வந்து வச்சிருங்க. தினமுமே அம்மனுக்கு பூஜை செய்யறப்போ அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறங்க. இதே மாதிரி இந்த இருபத்தி எட்டு நாளும் அம்பால நீங்க விடாம வழிபாடு வந்து செய்யணும். முடியாது அப்படின்றவங்க ஞாயிற்றுக்கிழமையில் மட்டுமாவது அம்பாளுக்கு நைவேத்தியம் வைத்து வழிபாடு வந்து செய்யணும். இருபத்தி எட்டு நாள் தொடர்ந்து உணவு சாப்பிடாம விரதம் இருப்பது அப்படின்றது அவ்வளவு எளிதான காரியம் வந்து கிடையாது. விரதம் இருக்க முடியாதவங்க குறைந்தபட்சம் இந்த நாட்கள்ல அசைவம் சாப்பிடாம வீட்டை வந்து சுத்தபத்தமா வந்து வச்சுக்கிட்டு அடுத்தவர்களை பற்றி அவதூறு பேசாம மனதை அமைதியா வைத்து அம்பால நினைச்சு இந்த விரதத்தை நீங்களும் உங்க வீட்டுல இருந்தபடியே கடைபிடிக்கலாம். உங்க மனதுல என்ன வேண்டுதல் வைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சீங்களோ அந்த வேண்டுதல் வந்து முடி நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு நாள் நீங்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளுக்கு மாலை வாங்கி கொடுத்து பூக்கள் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி இந்த முடிச்ச கோவில் உண்டியல்ல நீங்க வந்து செலுத்திடலாம். சமயபுரம் மாரியம்மனுடைய திருவுருவப்படம் உங்க வீட்டுல இல்லை என்றாலும் பரவாயில்லை, வீட்டுல எந்த மாரியம்மன் வந்து இருக்கிறாங்களோ, எந்த அம்மனுடைய படம் வந்து இருக்குதோ அந்த அம்மனுக்கு இந்த வழிபாட்டை நீங்க இந்த நாட்கள்ல வந்து கடைபிடிக்கலாம். இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ள பெண்களுக்கு மாதவிடாய் நாட்கள் வந்தா அந்த நாட்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். மாதவிடாய் நாட்களிலும் மனதை வந்து பாத்தீங்கன்னா அம்பால மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க பிரார்த்தனை வந்து செய்தது வந்து தவறு கிடையாது. நிச்சயமாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே சமயபுரம் மாரியம்மனுடைய அருள் பரிபூரணமாக வந்து கிடைக்கும். அடுத்ததா இந்த பச்சை பட்டினி விரதத்தை அம்பாள் வந்து ஏன் கடைபிடிச்சாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு புராண கதை வந்து சொல்லப்படுது. அந்த கதையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல மகிஷாசூரன் அப்படின்ற ஒரு அசுரன் ஈஸ்வரனை நினைத்து கடுந்தவம் செய்து தன் தவ வலிமையால பல வரங்களை பெற்று ஆணவத்தால் தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்திட்டு வந்தான். இதனால தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கி இமயமலைக்கு போய் ஆதி பராசக்தியான அன்னை கிட்ட வந்து முறையிடுறாங்க. அன்னை மனம் இறங்கி புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி விரதம் இருந்து புது பலம் பெற்று துர்க்கை சொரூபமாக அஷ்டபுஜத்துடன் கால சொரூபிணியாக சிங்கத்தின் மீதமர்ந்து வந்து சூரனை வதம் செய்து தேவர்களையும் முனிவர்களையும் வந்து காப்பாற்றினாங்க. இப்படி அம்பாள் மகிஷாசூரனை வதம் செய்த பாவம் தீரவும் தன் கோபம் தணியவும் சோழ வளநாட்டின் தலைநகர் திருச்சிக்கு நேர் வடக்கே காவேரி வடகரையில் கொள்ளிடம் வேம்பு காட்டில் கௌமாரி அப்படின்னு பெயர் பூண்டு சிவப்பு நிறம் கொண்டு மஞ்சள் ஆடை தரித்து உடல் முழுவதும் வாசனை புஷ்பங்களால் மாலை போல் குவித்து உண்ணா நோன்பிருந்து பல ஆண்டு காலம் தவம் செய்து அதன் பயனாக சாந்த சொரூபிணியாக சர்வ ரட்சகியாக மாரியம்மன் அப்படின்ற பெயர்ல அருள் பாலிக்கிறாங்க. இந்த புராண வரலாற்றின் அடிப்படையில் தான் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்பாள் பச்சை பட்டினி விரதம் இருந்து உலக ஜீவன்களை ரட்சித்து வருகிறார். இந்த இருபத்தி எட்டு நாட்களும் அம்பாளுக்கு நைவேத்தியம் படைக்கிறது வந்து கிடையாது. நாம முன்பே சொன்னது போல இளநீர், பானகம், நீர்மோர், கரும்புச்சாறு இதை மட்டும்தான், அதாவது வெறும் நீர் ஆகாரங்கள் மட்டும்தான் அம்பாளுக்கு வந்து படைப்பாங்க. அடுத்ததா சமயபுரம் மாரியம்மனுடைய சிறப்புகள் வந்து குறித்தும் இந்த பச்சை பட்டினி விரத காலத்துல பூச்சொரிதல் விழா நடத்தக்கூடிய அந்த வைபவம் எப்படி தொடங்கப்பட்டது, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய புராண கதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சமயபுரம் மாரியம்மன் ஆதி பராசக்தியாக திருச்சி அருகே கோவில் கொண்டுள்ளார். கருவறையில் இருக்கக்கூடிய அம்மன் சிலை சுதை சிற்பம் அப்படின்றதுனால இதுக்கு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது கிடையாது. பலவிதமான நோய்கள், குறிப்பாக அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தக்கூடிய தலமா சமயபுரம் வந்துட்டு இருக்கு. நோயால் பாதிக்கப்பட்டு அம்மன் அருளால் நோய் குணமடைந்தவர்கள் மாவிளக்கு எடுக்கிறது, வெள்ளியால் உருவம் வாங்கி செலுத்துறது, இதை வந்து முக்கிய நேர்த்தி கடனா நிறைவேற்றி வர்றாங்க. குறிப்பா கண்ணோய் உள்ளவர்கள் இங்கு வந்து வேண்டிக்கிட்டா சரியாகும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பழனி முருகன் கோவிலுக்கு அடுத்தபடியா அதிக உண்டியல் காணிக்கை பெறக்கூடிய கோவிலாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்லும் கோவிலாகவும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் வந்துட்டு இருக்கு. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த கிழமைகள்ல அதிக அளவிலான பக்தர்கள் வருவதை நாம வந்து பார்க்கலாம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் அனைத்து நாட்களிலுமே பகல் பொழுதுல நடை சாத்தப்படுறது வழக்கம் கிடையாது. காலை முதல் இரவு வரை அம்பாளை எப்ப வேண்டும்னாலும் பக்தர்கள் வந்து தரிசனம் வந்து பண்ணிக்கலாம்.
திருச்சி அருகே அமைந்துள்ள சமயபுரம் மாரியம்மன் கோவில் தமிழகத்துல இருக்கக்கூடிய சக்தி பீட தலங்கள்ல தலைமை பீடமா வந்துட்டு இருக்கு. இந்த மாரியம்மனுடைய சிறப்புகளை நாம சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். இப்பகுதி மக்கள் மட்டுமல்லாம உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பல பக்தர்களுக்கு தாயாகவும் குலதெய்வமாகவும் விளங்குபவள் சமயபுரம் மாரியம்மன். சமயபுரத்தால் மகமாயி அப்படின்னு பக்தர்கள் அன்போடு அழைக்கப்படும் இந்த அம்மன் சிவன், பிரம்மா, விஷ்ணுவின் இச்சா, கிரியா, ஞான சக்திகளின் ஒன்று சேர்ந்த வடிவமா வந்துட்டு இருக்காங்க. சுதை சிற்பமாக சுயம்பு திருமேனியாக அம்பிகை எட்டு திருக்கரங்களுடன் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் தனக்குள் அடக்கிய குங்கும நிற சிவந்த திருமுகத்துடன் காட்சி தருகிறாள். நவ கிரகங்களை நவ சர்ப்பங்களாக தன்னுடைய திருமேனியில் தரித்து பனிரெண்டு ராசிகளையும் ஆட்சி செய்யும் தேவியாக நெற்றியில் வைரப்பட்டை, காதுகளில் வைர காதணி, வைர மூக்குத்தி அணிந்து காட்சி தருகிறாள். சிவனும் நானே சக்தியும் நானே அப்படின்ற பொறுப்புல தானே அனைத்து உலகங்களையும் காப்பவள் அப்படின்னு உணர்த்தும் விதமாக சிவபதத்தில் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பதை காண நமக்கு கண்கள் கோடி வேண்டும். வழக்கமாக அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டபடிதான் வந்து அமர்ந்திருப்பாங்க. சமயபுரம் மாரியம்மன் மட்டுமே வலது காலை தொங்கவிட்ட நிலையில் அமர்ந்திருப்பாங்க. அமாவாசை, பௌர்ணமி, கிரகண காலங்கள்ல இந்த சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு செய்யறது வந்து சிறப்பு. தட்சனுடைய யாகத்தீயில் விழுந்து எரிந்த சக்தியின் உடலை தூக்கிக்கிட்டு சிவபெருமான் தாண்டவம் ஆடிய போது சக்தியோட திருக்கண்கள் விழுந்த இடமா சமயபுரம் வந்து சொல்லப்படுது. அதனாலதான் இந்த தலத்துக்கு கண்ணனூர் அப்படின்ற பெயர் ஆதி காலத்துல இருந்ததா குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. இக்கோவில்ல பழங்காலம் முதல் இருக்கக்கூடிய உற்சவ திருமேனியின் உடல் முழுவதும் ஆயிரம் கண்களோட இருக்கிறதையும் நாம வந்து பார்க்க முடியும். சமயபுரம் மாரியம்மனுக்கு உலகின் பல நாடுகளில் கோவில்கள் இருந்தாலும் திருச்சி சமயபுரத்துக்கு வந்து அம்பிகையை தரிசிக்கிறத பலருக்கும் வழக்கமா வச்சிருக்காங்க. வருடந்தோறும் மாசி மாதன் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா வந்து நடக்கிறது வந்து ஐதீகம். அதே போல மக்களுக்காக அம்மன் விரதம் இருக்கக்கூடிய ஒரே கோவிலும் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவில தான். இந்த காலத்துல அம்மனை வந்து குளிர்விப்பதற்காக கூடை கூடையா மலர்களை கொண்டு வந்து அம்மனுக்கு வந்து விழா வந்து நடத்துவாங்க. இதுதான் பூச்சொரிதல் விழா. தமிழகத்தோட பல பகுதிகளிலிருந்தும் வண்டிகள்ல பூக்கள் கொண்டு வந்துருவாங்க. இந்த பூச்சொரிதல் விழா நடத்துறதுக்கு பின்னாடி ஒரு புராண கதை இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, அந்த கதை என்ன அதை வந்து பார்க்கலாம். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்துல திருச்சியை வந்து கைப்பற்றுவதற்கு ஆங்கில படைகளுக்கும் பிரெஞ்சு படைகளுக்கும் இடையே கடும் போட்டி வந்து இருந்துச்சு. பிரெஞ்சு படைகள் வந்து பாத்தீங்கன்னா காவிரி கரையோட ஒரு பகுதியான ஸ்ரீரங்கத்துல வந்து முகாமிட்டிருக்காங்க. அப்போ கொள்ளிடத்துல வெள்ளம் வந்துருது. வெள்ளம் வந்ததுனால அதோட மறுகரையான சமயபுரத்துல ஆங்கிலேய படைகள் வந்து தங்கி இருந்துச்சு. ஆளுநர் ராபர்ட் கிளைவ் தன்னுடைய தளபதியோட அந்த இடத்துல வந்து தங்கியிருந்தாரு. அவங்க கொண்டு வந்த ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த கொட்டகைக்கு காவலாக அந்த தளபதிகள் வந்து இருந்தாங்க. இதனால பொதுமக்கள் யாருமே வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவும் வந்து போடப்பட்டிருந்துச்சு. ஒரு நாள் அந்த தளபதியில ஒருவரான ஜின்ஜின் அப்படின்றவர் நள்ளிரவுல பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தாரு. அப்படி அவர் பாதுகாப்பு பணியில இருக்கிறப்போ அந்த வழிய மஞ்சள் உடை உடுத்திய ஒரு பெண் ஒருவர் ரெண்டு கையிலும் தீச்சட்டி வச்சுக்கிட்டு வர்றாங்க.
அந்த பெண்ணை பார்த்து யார் நீ அப்படின்னு வந்து கேட்டு அந்த இடத்துலயே நில்லு அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஜின் ஜின் வந்து பல முறை வந்து கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா அந்த பெண் அதை காதுல வாங்காம அவங்க போய்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதனால அந்த தளபதி ஜின்ஜினுக்கு பயங்கரமா கோபம் வந்துருது. உடனே துப்பாக்கி எடுத்து அந்த பெண்ணை பார்த்து சுட ஆரம்பிக்கிறாரு. ஆனா துப்பாக்கியிலிருந்து போகக்கூடிய அந்த தோட்டாக்கள் அனைத்துமே பூக்களா மாறி அந்த பெண்ணுடைய தலையில் வந்து விழுகுது. துப்பாக்கி சத்தம் கேட்டு வெளியில வந்த மக்கள் தங்களுடைய காவல் தெய்வமான மாரியம்மன் தான் அந்த பெண் அப்படின்னும் அவளை சுட்டு தவறு செய்துட்டீங்க அப்படின்னும் ஜின்ஜினு கிட்ட வந்து சொல்றாங்க. ஆனா அவர் வந்து அதை நம்ப வந்து மறுக்கிறாரு. உடனே ஊர் மக்கள் அனைவரையும் வந்து கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போய் வந்து பாக்குறாரு. அங்க கருவறையில அம்மன் வந்து கிடையாது. ஆனா திடீர்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளி அந்த இடம் முழுவதும் வந்து நிரப்பி பீடத்துல மீண்டும் வந்து அம்மன் வந்து அமர்ந்துடுறாங்க. இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் விழுந்து வணங்குறாங்க. ஆனா ஜின்ஜினுக்கு கண் பார்வை வந்து பறி போயிடுச்சு. தன்னுடைய தவறை உணர்ந்து மாரியம்மனுக்கிட்ட மன்னிப்பு கேட்ட ஜின்ஜினுக்கு மூன்று நாட்கள் கழித்து கண் பார்வை வந்து தெரிந்தது. இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமா ஆண்டுதோறும் அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா வந்து நடத்தப்படுது. ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்ததால சமயபுர மாரியம்மனின் தாய் வீடாக ஸ்ரீரங்கம் வந்து சொல்லப்படுது. மாரியம்மனுடைய அண்ணனான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிருந்து வரக்கூடிய பூக்கள் தான் அம்மனுக்கு முதல்ல வந்து சாத்தப்படும். அதே மாதிரி சித்திரை மாதத்துல ஸ்ரீரங்கநாதர் சமயபுரம் மாரியம்மனுக்கு சீர் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வைபவமும் வெகு சிறப்பா இங்க வந்து நடந்துட்டு இருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவுல சமயபுரம் மாரியம்மனுடைய பச்சை பட்டினி விரதம் குறித்த தகவலும் அம்மனுடைய சிறப்புகள் வந்து குறித்தும் பூச்சொரிதல் விழா நடக்கிறதுக்கான காரணம் வந்து குறித்தும் தெளிவா வந்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவின் மூலமா அனைவருடைய வீட்டிலும் அந்த சமயபுரம் மாரியம்மன் வந்து குடியேறி விட்டால் அப்படின்ற நம்பிக்கையில இந்த பதிவை இதோடு நிறைவு செய்யறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.